கார்த்திகை ஸ்பெஷல் கார்த்திகை சோமவார சங்காபிஷேக சிறப்புகள் இறைவனிடம் அருளை வேண்டினாலும் பொருளை வேண்டினாலும் சங்காபிஷேகம் செய்து வழிபட்டால் அது நிச்சயமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை வலம்புரி சங்குகளை தேர்வு செய்து அவற்றில் புனித நீர்கள் நிரப்பப்பட்டு அதை கங்கை நீராக கருதி சிவனுக்கு அபிஷேகம் செய்வார்கள் சங்காபிஷேகம் செய்து வழிபட்டால் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் இருந்து விடுபட்டு முக்தி என்னும் பேரின்பத்தை அடைய முடியும் சிவனை வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற கிழமை திங்கள் இதனாலே தான் சோமவார தரிசனம் சோமவார விரதம் சோமவார பிரதோஷம் ஆகியவை மிகவும் உயர்வானதாக கருதப்படுகிறது அதிலும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்த தீபங்களின் மாதமாக கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில்தான் சிவனை வழிபடுவது அத்தனை வினித விதமான பாவங்களையும் நீக்கிவிடும் கார்த்திகை சங்க அபிஷேகம் சிவபெருமானை அபிஷேக பிரியர் என்பார்கள் சிவபெருமான் அக்னி பிளம்பாக காட்சி தருபவர் அதனால் அவரை மனதையும் உடலையும் குளிர்விப்பதாக பக்தர்கள் பலவிதமான பொருட்கள் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்வதுண்டு பொதுவாக சிவனுக்கு பால் தயிர் பன்னீர் சந்தனம் இளநீர் குளிர்ச்சி தரும் பதினாறு விதமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள் மற்ற மாதங்களில் எத்தனை விதமாக அபிஷேகங்கள் பொருட்களை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்தாலும் கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையில் நடத்தப்படும் சங்காபிஷேகமே மிகவும் உயர்வானதாக கருதப்படுகிறது சிவனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களில் மிகவும் உயர்வான அபிஷேகமாக கருதப்படுவது சங்காபிஷேகம் சங்கினால் நாம் அபிஷேகம் செய்வது மட்டுமல்ல அந்த சங்காபிஷேகத்தை வேற யாராவது செய்வதையும் நாம் தரிசித்தாலும் கூட அளவில்லாத பல பலன்களை பெற முடியும் சந்திரபலம் சிவனுக்கு சோமநாதர் என்று மற்றொரு திருநாமம் உண்டு சோமன் என்பது சந்திரனை குறிக்கும் சொல்லாகும் நவக்கிரகங்களில் ஒன்றான சந்திரனை ஜோதிட சாஸ்திரத்தில் மனோகாரகன் என்பார்கள் ஒருவருடைய மனம் தெளிவாக இருக்க வேண்டும் அவர் நல்ல மனநிலையுடன் இருக்க வேண்டும் என்றாலும் சந்திரனின் அருளும் ஜாதகத்தில் சந்திர பலமும் மிகவும் அவசியம் மனத்தெளிவு இருந்தால் மட்டுமே நம்மால் சரியாக சிந்தித்து செயல்பட முடியும் மனத்தெளிவு இருந்தால் மட்டுமே வாழ்வில் முன்னேற முடியும் அந்த சந்திரனையே தலையில் சூடி காட்சி தருபவர் சிவபெருமான் சந்திரனின் சாபம் தீர்த்த சிவன் சிவபெருமான் தனக்கு ஏற்பட்ட சாபத்தால் அறுபத்தி நாலு கலைகளில் ஒன்றாக இழந்து அழகு பொழிவு தேய்ந்து கடும் துன்பப்பட்ட சந்திரன் தன்னுடைய சாபம் நீங்குவதற்காக சிவபெருமானிடம் நோக்கி கடும் தவம் புரிந்தார் கார்த்திகை சோமவாரத்தில் விரதம் இருந்து சங்காபிஷேகம் செய்து சிவபூஜை செய்தார் சந்திரனின் தவம் மற்றும் பூஜையால் மனம் மகிழ்ந்த ஈசன் சந்திரனுக்கு சாப விமோசனம் அளித்ததுடன் பிறை சந்திரனை தனது தலையில் சூடி சந்திரசேகரனாகவும் சந்திர மௌலீஸ்வரராகவும் காட்சியளித்தார் சங்காபிஷேக சிறப்புகள் இதனால் கார்த்திகை சோமவாரத்தில் சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் மனோபலம் மன தெளிவு கிடைக்கும் சந்திரபலம் கிடைக்கும் சந்திரன் வழிபட்டு பயன்பெற்றதை போற்றும் விதமாக கார்த்திகை சோமவாரத்தில் சிவனுக்கு சங்காபிஷேகம் நடத்தப்படும் ஐம்பத்தி நாலு அறுபது அறுபத்தி நாலு நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் சங்குகளை வரிசையாக அடுக்கி அவற்றுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூக்கள் போட்டு அலங்கரித்து அதற்குள் தண்ணீர் வாசனை திரவியங்கள் நிரப்பி மந்திர ஜபம் செய்து சிறப்பு பூஜைகள் நடத்தி அந்த புனித நீரை கொண்டு சோமவாரத்தில் சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படும் சங்கு வைத்து வீட்டிலும் சங்காபிஷேகம் செய்யலாம் கார்த்திகை சோமவாரத்தில் நாம் சங்காபிஷேகம் செய்தாலும் சரி சங்காபிஷேகம் நடைபெறுவதை தரிசித்தாலும் சரி அவர்களுக்கு ஆயுளும் விருத்தியாகும் தீராத நோய்கள் தீரும் தீ தீய சக்திகள் கந்திருஷ்டிகள் எதுவும் அவர்களை அண்டாது விலகிவிடும் மனம் தூய்மையாகும் பாவங்கள் தீரும் சங்கு மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் செல்வ வளம் பெருகும் வற்றாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் பெருகும் நம்முடைய மனதில் இணைக்கும் நியாயமாக வேண்டுதல்கள் அனைத்தும் உடனடியாக நினைவேறும் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் எப்போதும் குடிகொள்ளும் திருச்சிற்றம்பலம்